ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே தீராமல் இருந்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனை உனக்கு தீரப்போகின்றது. உனக்கு மன நிம்மதியை அது கொடுக்கப் போகின்றது. என் குழந்தை, அதற்கான எல்லா நேரங்களும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. அதனால் என் குழந்தை, உனக்கு இருக்கின்ற அந்த பிரச்சனையை பற்றி நீ கவலைப்படாமல் இரு. அதை நான் உனக்கு முடித்து கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இனிமேல் அந்த செயல் உனக்கு வெற்றிகரமாக மட்டுமே முடியப் போகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் உன் முன்னால் ஒருவர் உடைந்து போயிருக்கிறார் என்றால் அவரிடத்தில் ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளை பற்றி மட்டுமே பேச வேண்டும். மேலும் மேலும் அவர் எதனால் கஷ்டப்பட்டார், எதனால் காயப்பட்டார் என்று சொல்லி வேதனைப்படுத்தக்கூடாது. அவரின் மனதை மீண்டும் மீண்டும் உடைத்து விடக்கூடாது. ஏனென்றால் என் குழந்தை, நீ இந்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் அனுபவித்து விட்டாய் அல்லவா? நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பிறகு இந்த விஷயத்தை இன்னொருவருக்கு ஒரு பொழுதும் செய்து விடாதே. நீ கடந்து வந்த படிகளை எல்லாம் உடைக்கக்கூடாது. ஏனென்றால் இறங்குவதற்கு அந்த படிகள் உனக்கு தேவைப்படலாம். ஏனென்றால் வீதி வீதி மிகவும் வலி எது, இந்த காலம் மிகவும் கொடுமையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடந்து வந்தவர்கள் உன்னை ஏற்றிவிட்டார்கள். வாழ்க்கையில் உனக்கு முன்னேறுவதற்கான உதவிகளை செய்தவர்கள், இவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. ஏனென்றால் நீ அந்த நேரத்தில் உதவியை பெற்றுவிட்ட பிறகு அவர்களை உதாசீனம் செய்து விடுவாய் என்றால் மீண்டும் உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வரும்பொழுது அவர்களிடத்தில் தான் போய் நிற்க வேண்டியிருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே குழந்தையே. நீ செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் யார் முன்னிலையிலும் நான் இப்படித்தான் என்று கர்வம் கொள்ளலாம். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உண்மையையும் நேர்மையையும் உனக்குள் இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு இடத்தில் தலைகுனிந்து நிற்கின்ற நிலைமைக்கு நீ வந்துவிட்டால் வந்துவிடக்கூடாது. ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய விஷயம் செல்வமோ பொருளோ கிடையாது. நிச்சயமாக போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம்தான் ஒரு மனித மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாருமே எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். ஆனாலும் நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் அல்லாதது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பறவைகள் அங்கே கூட்டமாக சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவர்களின் நிம்மதியை கெடுப்பதற்கு ஒரு கல் போதும். ஒரு கல்லை விட்டு நீ எறிந்தால் அந்த பறவைகளின் கூட்டம் சந்தோஷத்தில் இருந்து கலைந்துவிடும். அதுபோலத்தான் ஒரு மனிதனுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்றால் ஒரு சொல் போதும். அப்படி ஒரு சொல்லை இப்பொழுது தாங்கி நின்று கொண்டிருந்தாய். வேதனை என் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் வேதனைகள் அதிகமாக வரும்பொழுது என் குழந்தையால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்ற நீ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த வார்த்தையை உன்னால் இத்தனை நாட்கள் ஆகியும் கூட மறக்க முடியவில்லை. ஏன் ஏன் இந்த கஷ்டம் நமக்கு? ஏன் நம்மை பார்த்து இது போன்று எல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். அதிகம் காயப்படுகின்றவர்கள் எல்லோருமே நல்ல மனம் கொண்டவர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் குழந்தையே, படைப்பிலேயே பிரம்மாண்டமான படைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய மனது. மனதை அழகுபடுத்தி வைத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். இந்த மனது உனக்கு என்ன சொல்கின்றதோ அதை தானே நீ செயலாக செய்ய வேண்டும். அதை நீ சிறப்பாக செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ தவறு ஏதும் செய்யாமல் உன்னை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டால் நீ ஒரு பொழுதும் அவரிடம் நின்று உன்னை பற்றி நியாயப்படுத்தி கொண்டிருக்காதே. ஏனென்றால் நீ கூறுகின்ற ஒவ்வொரு உண்மைக்குமே அவர்கள் தானாகவே ஒரு கதையை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். உனக்கு நியாயத்தை அவர்கள் ஒரு பொழுதும் வழங்கிவிட மாட்டார்கள். யாருக்குமே அடிமையாக வாழ வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உன் வராகியானவள் உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை யாரிடமும் பணிந்து ஒரு பொழுதும் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. தவறு செய்யாமல் யாருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை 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 தான் கதறி அழுதாலும் சரி, எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காதது நீ கடந்து வந்த நாட்கள்தான். அதனால்தான் எப்பொழுதும் நீ அந்த நாட்களை கிடைக்கின்ற நேரத்தை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நொடி, இந்த நேரம் மட்டுமே நிரந்தரமானது. அதனால் இந்த நேரத்தை ஒரு பொழுதும் நீ தவற விட்டு விடாதே. ஒருவன் உன்னை ஒரு முறை அடிக்கிறான் என்றால் அது அவனுடைய தவறு. அவனிடம் இரண்டாவது முறையும் நீ அடி வாங்குகிறாய் என்றால் அது உன்னுடைய தவறல்லவா? அவன் முதல் அடியை அடிக்கும் பொழுதே நீ சுதாரித்து கொள்ள வேண்டும் அல்லவா? மீண்டும் நம் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்க விடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அதனால் நீ அதை எப்பொழுதும் கவனத்தோடும் முன்னெச்சரிக்கையோடும் நடந்து கொள்ள வேண்டும். யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெளிவு உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும்.
நீ விதைத்தது எதுவாக இருந்தாலும் சரி, அது அறுவடை செய்வதற்கு ஒரு நாள் முளைக்கும் என்பதை முதலில் நீ நினைவு கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்துவிட்டு அதனால் எதுவும் நடக்காதது போல இருந்துவிட முடியாது. அது ஒரு நாள் நிச்சயமாக உனக்கே திரும்பி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. போலியாக பேசுகின்ற அழகற்ற வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கின்ற மௌனம் எத்தனை அழகு தெரியுமா? அதனால்தான் உன் வராகி அம்மா போலிகள் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு நல்ல அன்பை தரக்கூடிய உறவுகளை எப்பொழுதுமே உன்னோடு சேர்த்து வைத்துக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சிலரை வாழ்க்கையில் நீ மறக்க வேண்டும், சிலரை வாழ்க்கையில் நீ மன்னிக்க வேண்டும், சிலரை நீ வாழ்க்கையில் கடந்து வர வேண்டும், சிலரை வாழ்க்கையில் வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும். யாரையும் நீ தூக்கி சுமக்கக்கூடாது. ஏனென்றால் நீ தூக்கி சுமந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் துணையாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னதான் உன்னுடைய ஐந்து விரல்களும் தனித்தனி பெயரை கொண்டதாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் எனும் வரும்பொழுது அது ஒற்றுமையாக செயல்பட தொடங்கி விடுகின்றது. இதை எப்பொழுதாவது நீ சிந்தித்திருக்கின்றாயா? அதுபோலத்தான் எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும், எத்தனை மனக்கசப்புகள் இருந்தாலும், வாழ்க்கையில் பிரச்சனை என்ற ஒன்று வரும்பொழுது ஒருமித்த கருத்தோடு குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரும் ஒருமை ஒற்றுமையாக நிற்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒற்றுமை தவறி நடந்தால் மற்றவர்கள் கேலி கிண்டல்கள் செய்கின்ற அளவிற்குத்தான் வாழ்க்கை மாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. எத்தனை தடைகள் வந்த போதும் சரி, தனது இரையின் மீது கவனத்தை சிதறவிடாமல் கழுகானது தன்னுடைய இலக்கை நோக்கி வெற்றி பெறும். அதுபோலத்தான் என் குழந்தை நீயும் எத்தனை தடைகள் வந்தாலும், உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும், என்ன நடந்தாலும் உனக்கு அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னுடைய இலக்கு எதுவோ அந்த இலக்கை அடைவதற்கான முயற்சியை விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடும் நீ கைவிடாமல் இருக்க வேண்டும். அதிக சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதிக துக்கமாக இருந்தாலும் சரி, அவற்றிற்காக உன் மனதை தேவையில்லை தேவையில்லை படுத்தி உன் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களை அதிகமாக்கி உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்ளாதே. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு நாள் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கு உன் வராகி அம்மா நிச்சயமாக நல்ல தீர்வு கொடுக்கின்றேன். நீண்ட நாட்களாக நீ வருந்தி வேதனைப்பட்ட விஷயத்திற்கு உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை உன் வராகி அம்மாவாகிய நான் கொடுக்கின்றேன். புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு அறிவுரை கொடுப்பதில் எந்த பலனும் இல்லை. ஆனால் உன் வராகி அம்மா நான் புரிந்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் உன்னிடத்தில் தினமும் அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அடிபட்டு திரிந்து விட்டதும் என்று விட்டு விடுவதற்கு நீண்ட நேரம் ஆகாது. ஆனால் நான் என்னுடைய பிள்ளை அப்படி விட விரும்பவில்லை. என் குழந்தைக்கு முன்கூட்டியேயே எல்லா விஷயங்களையும் தெரிவித்து விட்டால் என் குழந்தை நிச்சயமாக எல்லா செயல்களிலும் இருந்து தப்பித்துக் கொள்வாய் அல்லவா? நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள், நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரியாக அமைந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்று உன் வராகி அம்மா உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் உன்னை சார்ந்தவை. உறவுகளும் நட்புகளும் உனக்கு அப் எப்படி அமையப் போகின்றது என்பது உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சார்ந்தது என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வராகி அம்மாவாகிய நான் சொன்னதை நீ மனதிற்குள் வைத்து கொண்டு நீ வெற்றியடைய தொடங்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.